அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
ஒருத்தன் வீம்புக்கு மாலையை கையில் வச்சுட்டு என்ன கருப்பையும் கூட்டாதான் போடுன்னு உட்காந்துருக்கேன். அங்கேயும் என்னை திட்டுறான் படுத்துக்கிட்டு கோயில் வாசல்ல. என்ன இங்கேயும் வந்து என்ன திட்டுறேன். என்ன என்னடா ஏன் என்னை திட்டிகிட்டே இருக்கிற? நானும் உனக்கு நல்லா செய்ய மாட்டேன், நீ எனக்கு நல்லா செய்ய மாட்டேன்னு போட்டி போட்டு உட்காந்துருக்கேடா. ம் ஏண்டா தனியாக புலம்பிக்கிட்டு காமாட்சி சேர்த்து என் தங்கையும் சேர்த்துட்டுற. ம் ஏப்பா திருமணம் நடத்தி வைக்கல. ம் என்னப்பா ஒன்றும் சரி பண்ண தர மாட்டேங்கிற.
சொல்லு சொல்லு.
எப்படி இருக்கட்டா லாத்துல போய் சாவட்டாங்கிறியா?
அதே செஞ்சால் பிரச்சனை இல்லைல்ல?
ம் என்ன சாகடிக்கிறதுக்கு இத்தனை காலம் என் மடியில படுக்க வச்சு உன்னை எதிர்த்தவன் அத்தனை பேர்த்தையும் போட்டு பார்க்க வச்சு இன்னைக்கு நாளையத்தில் வச்சு காப்பாற்றிடுறேன்ப்பா. டேய் இத்தனை வருஷ காலமா டா நீ பிறந்த இந்த நிமிஷம் வரைக்கும் சந்தோஷம்னு பார்த்தது என்னப்பா?
ஆமாம்.
ஒரு வைகாசி பிறக்கட்டும். என்னப்பா வைகாசி மாசம் மாலை எடுத்து போட்டு என்ன கணவன் மனைவியா என் ஆடி அமாவாசைக்குள்ள என்னப்பா நான் உன்னை வர வச்சு கொடுக்குறேன், கவலைப்படாடா.
ம் சரிப்பா. சரிப்பா.
டேய் செத்தது ஒண்ணு என்னடா உன்னை கட்டி மறைச்சு உன்னை கெட்ட கெட்ட கனவு காமிச்சு எப்படியாவது நான் கொண்டு போய் எடுத்து பிடிக்குது. இந்த கருப்பன் தான் உன்னை தட்டி தட்டி மறைச்சு வச்சிருக்கேன். என்னப்பா கவலைப்படாத, உன் கூட வாரேன்.
சரிப்பா. சரிப்பா. அன்றைக்கி எடுத்து வச்செல்லாம் என்ன கோயிலுக்கு போயிட்டாங்களா எல்லாம்?
அப்பா உன் சந்தோஷமா ஆலயத்துக்கு வேண்டாம் கூப்பிட்டேன்.
ஆ
என்னப்பா கவலைப்படாத, முன்ன வரடா.
சரிப்பா. உன்னை ஒரு வாக்கு விட்டுட்டியே. அன்றைக்கி சொன்ன வாக்கு எழுபத்தஞ்சு நாள் பக்கமாக ஆயிடுச்சு. நீ கொடுத்த வாக்கு ஒன்று மறந்துட்டியே.
டேய் மறக்கடா, அவன் உன்னைய போட்டு பார்க்க வச்சுட்டு இருக்கேன். என்னடா அவனை நான் போட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
சரிப்பா.
என்னடா உனக்கு திருமணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ அமைதியா இருக்கேன். என்னடா காப்பாத்துறேன்.
தூக்கம் ஒழுங்கா மாட்டேங்குதுப்பா.
ம்
இனிமேல் தூக்கம் வர மாட்டேங்குது.
அண்டா செத்தவன் ஒருத்தன் வந்து பிடிச்சி வரான்னு சொன்னேன். என்னடா அதை நான் தான் நடத்தி வச்சிருக்கேன்.
சரிப்பா.
அப்படி நேரம் உன்னைய கொண்டே ஆத்துல தள்ளியிருப்பேன். என்னப்பா வாரம் போடா. டேய்.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.